இந்த பழங்களை எப்பொழுது சாப்பிடுவது? உணவுக்கு முன்பாக சாப்பிட வேண்டும். குறைந்தபட்சம் உணவுக்கு முன்பாக 1 மணி நேரம் இருக்க வேண்டும். உணவுக்கு பின்பு பழங்களை சாப்பிடக்கூடாது. சளி பிடித்திருப்பவர்கள் இந்த ஆரஞ்சு, சாத்துக்குடி இது போன்ற பழங்களை சாப்பிடக்கூடாது. வாயு தொல்லை அதிகமாக உள்ளவர்கள் வாழைப்பழங்களை சாப்பிடக்கூடாது, பலாப்பழங்களை சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லோரும் சாப்பிடக்கூடிய பழம் அப்படி என்று பார்த்தால் நீங்கள் கொய்யா பழம் சாப்பிடலாம், மாதுளம்பழம் சாப்பிடலாம், திராட்சை பழம் சாப்பிடலாம், அன்னாசி பழம் சாப்பிடலாம், கோடை காலங்களில் தர்பூசணி பழம் சாப்பிடலாம். இவையெல்லாம் சாப்பிடலாம். இதில் எந்த தவறும் இல்லை. பப்பாளி பழத்தை திருமணமான பெண்கள் சாப்பிடக்கூடாது. திருமணமாகி குழந்தை பெற்றுக்கொண்டால் சாப்பிடுங்கள். ஏனால் கருவை கலைத்து விடும். மிக அதிக சூடு உடையது. அதனால் பழங்களை உணவுக்கு முன்பாகத்தான் சாப்பிட வேண்டும். உணவுக்கு பின்பாக சாப்பிடக்கூடாது. பழங்கள் உணவுக்கு முன்பாக சாப்பிட்டால் எளிமையாக மலம் கழியும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.